யோகினி தசா என்பது மிக முக்கியமான அஹ், தசா அமைப்பு. இது நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு பலன் சொல்லக்கூடிய முறை யோகினி தசா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இதை இதை எட்டு விதமான யோகினி அப்படின்னு பிரிக்கிறாங்க. யோகினி வந்து ஒன்பது கிரகங்கள் கிடையாது, எட்டு விதமான யோகினி, எட்டு யோகினிக்கும் எட்டு கிரகங்கள் அதிதேவதைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வந்து எப்படி கேட்டகரைஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, பேர் இதுக்கு வந்து வித்தியாசமா இருக்கும். யோகினி மங்கள, பிங்கள, தன்ய, பிராமரி, பத்ரிகா, உல்கா, சித்தா, சங்கடா அப்படின்னு சொல்லி எட்டு விதமான அஹ், பிரிவுகளாக யோகினியை பிரிக்கிறார்கள். எட்டு யோகினி. அதுல முதல் யோகினி என்ன அப்படின்னு சொன்னா மங்களா. மங்களானா யாரை குறிக்கிறார்னா சந்திரனுடைய யோகினி. அதுக்கு அடுத்து சூரியன், அதுக்கு அடுத்து குரு, அதுக்கு அடுத்து செவ்வாய், அதுக்கு அடுத்து மெர்க்குரி புதன், அதுக்கு அடுத்து சனி, அதுக்கு அடுத்து சுக்கிரன், அதுக்கு அடுத்து ராகு அப்படின்னு சொல்லி அந்த பிரிவுகளை பிரிக்கிறாங்க. இவர் எப்படி ஜெய பராசரி முறையில வந்து யோகினியை பிரிக்கிறார் அப்படின்னு சொன்னா, இப்போ நமக்கெல்லாம் தெரியும் விம்சோத்திரி தசை அப்படிங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குது? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணிங்கிற சீக்வன்ஸ்ல ஆரம்பிக்குது. ஆனா அப்படிதான் எல்லா சிஸ்டத்துலையும் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஒரு சில சிஸ்டங்கள்ல கார்த்திகையிலிருந்து அந்த தசா சிஸ்டம் ஆரம்பிக்கும். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் அப்படின்னு சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படி ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி அஹ், யோகினி தசை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா ஆர்திரா என்று சொல்லக்கூடிய திருவாதிரையிலிருந்து ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்கிரீன்ல வரக்கூடிய டேபிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். அஹ், மங்களா அப்படிங்கிற அந்த யோகினிக்கு அதிதேவதையாக வரக்கூடியவர் சந்திரன். ஸோ முதலில் ஆரம்பிக்கக்கூடியது சந்திரனுடைய தசை, சந்திரனுக்குரிய கர்ம பதிவு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துல இது கர்ம பதிவு இல்லை யோகினியில. ஆனா அந்த யோகினியில சந்திரனுக்குரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆஹ், திருவாதிரை, சித்திரை, ச- சிரவணா என்று சொல்லக்கூடிய திருவோணம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்கள் சந்திரனுக்குரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ், யோகினி தசையில் பிரிக்கப்பட்டிருக்கிறது.